வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். இப்போது நியூஸ் பார்த்தீங்களா? இன்றைக்கி இந்த கோவையில் ஒரு IT company மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வேலையை விட்டு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கம்பெனி பேர் வந்து முதல்ல சொல்லலை. அப்புறம் அங்கே ஒர்க் பண்ணவங்களும் பேட்டி கொடுத்தாங்க இல்லையா? அதாவது இன்றைக்கி எதிர்பாராமல் தான் மூடியிருக்காங்க. இன்றைக்கி அதாவது வெள்ளிக்கிழமை எல்லாம் டியூட்டிக்கு போயிருக்காங்க. போயிட்டு சனிக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து அவங்களுக்கு மெசேஜ் போகுது. இது மாதிரி நான் உங்களுக்கு வந்து அதாவது மெயிலில் வந்து இது மாதிரி ஷட் டவுன் ஆகுது அப்படின்னு. என்ன ஏதுன்னு எல்லாம் வந்து பார்த்தா ஒன்றுமே சொல்லாமல் சைலண்ட்டாக மூடிட்டாங்க. அது சனிக்கிழமை மூடிட்டாங்கன்னா இப்போ இன்றைக்கி போயிட்டு எல்லாம் கோவையிலேருந்து எல்லாம் இப்போ கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு அங்கே மனு கொடுத்துருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட சஃபர் ஆனது அதில் எப்படியும் ஒரு 1000 பேர்கிட்டன்னு சொல்கிறாங்க. அது இன்னும் சரியாக கிளியர் தெரியல. ஆனால் எல்லாருமே பாவம் அந்த யங்ஸ்டர்ஸ் தான் இருக்காங்க. அந்த கம்பெனியில் பெரும்பாலும் நைட் டியூட்டி தான், அதான் 90% நைட் டியூட்டி தான் இருக்காங்க. இது வந்து அமெரிக்கன் கொலாபரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்கன்லேருந்து திடீர்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு அது இன்னும் அதாவது இந்த ஐடியில் சிஇஓன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் பெரிய ஆள் போலுது. அவருக்கே வேலை இல்லை அப்படின்னு தகவல் வந்திருக்கு. சிஇஓ முதல்ல எல்லாருக்குமே வேலை இல்லை. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து யூகே யுனைடெட் ஸ்டேட்ஸ்னு சொல்கிறாங்களா, யூஎஸ், அங்கேருந்து தான் இருக்குது. ஏன்னா அமெரிக்கன் கொலாபரேஷன் படி தமிழ் லீவெலாம் செல்லுபடி ஆகாது. தீபாவளி பொங்கல்லாம் ஆஃபீஸ் இருக்கும். அது மாதிரி பாவம் இவங்களாம் லீவெல்லாம் இது பண்ணிவிட்டு நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதாவது சடனாக க்ளோஸ் பண்ணாலும் ரொம்ப சஃபர் ஆகிட்டாங்க. காரணம் இப்போ ஐடி கம்பெனிலலாம் நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி கிடையாது. கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு குறிப்பிட்ட சம்பளம் தான் தருவாங்க. நீங்கள் என்ன தான் ஒர்க் பண்ணாலும் படிப்படியாக தான் ஏற்றுவாங்க. ஐடியில் நீங்கள் வந்து இந்த டிகிரி முடித்தனால உங்களுக்கு அந்த இதை வச்சு உங்களுக்கு எடுத்த உடனே 50,000 70,000 கொடுத்து அவங்கள அப்படியே லெவல் ஒரு மாதிரி ஏற்றிடுவாங்க. ஏற்றி அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க. இதில் வந்து நிறைய பேர் இப்போ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஒரு புது திட்டம் அதான்ட்டு இந்த கொரோனா பீரியட்லேருந்து அது மாதிரி வந்துடுச்சு. அதனால் எல்லாம் வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. அதன்படி எல்லாம் ஜாலியாக செய்கிறாங்க. ஆனால் இது ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறத விட இதை மாதிரி பண்ணுறது ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணால் ஒரு 10 to 5 வைங்களேன், அதோட முடியும். இது அப்படி கிடையாது. எப்போ வேணாலும் ஃபோன் வரும், மீட்டிங் கால் மீட்டிங். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே இருக்காங்க. அதில் எப்போ பாரு கேட்டால் இல்லை அவன் பையன் மீட்டிங் காலில் இருக்கான் அப்படி இப்படின்னுவாங்க. இப்படி தான் அது போகுது. அது இது மாதிரி திடீர்னு மூடிட்டனால அவங்க ஒன்றும் பண்ண முடியாமல் இன்றைக்கி எல்லாமே பாவம், எல்லாமே யங் ஸ்டாஃபாக இருக்காங்க. நிறைய பேர் என்னென்ன இதெல்லாம் மாட்டின்னு இருக்காங்கன்னு தெரில. ஏன்னா இது வந்து இந்த சம்பளம் ஹெவியாக கொடுத்துட்டு எப்படியும் எடுத்தோடனே 50, 70, 1 லேக் கிட்ட போகுது. 1 லேக்கில் நம்ம சர்வீஸில் நம்ம முடியும் போது தான், எங்கள் சர்வீஸில் முடியும் போது தான் பார்ப்போம். இப்போ இவங்க எடுத்தோடனே கொடுக்கறனால அவங்க என்ன பண்ணுன்னு தெரியாமல் உடனே போய் இஎம்ஐயில் போய் வீடு வாங்குறது, கார் வாங்குறது, டூ வீலர் வாங்குறது. டூ வீலர்லாம் ஆர்டினரி டூ வீலர் இல்லைங்க, 2.5 லட்சம் 3.5 லட்சம் வாங்கிறது. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் விளம்பரம் கொடுக்குறாங்க. இஎம்ஐ ஒன்றும் கிடையாது, நீங்கள் அதாவது முதல் பைசா நீங்கள் கொடுக்க வேணாம், நீங்கள் வந்து வண்டி எடுங்க, இஎம்ஐ கட்டிக்கலாம் அப்படின்னு. இதனால் எல்லாம் போயிட்டு அப்படியே போயிடுறாங்க. போயிட்டு இப்போ மாட்டிட்டு இப்போ இவங்க எல்லாருக்கும் ட்ராபேக் என்ன தெரியுங்களா? இந்த மாதம் ஜனவரி மாதம் சம்பளம் வரல. அதாவது 25 25க்கு 25th போடுவாங்க பொழுது. இந்த 25th நேற்று எதிர்பார்த்தா கம்பெனியே மூடிட்டாங்களே. அதனால் அவங்க கேட்குறது என்னென்னா, இந்த மந்த்து சம்பளம் வரல, அதே மாதிரி இந்த கிராஜுவேட்டி கேட்குறாங்க, அதுவும் எதுவும் சொல்லலை. சர்வீஸ் ஒவ்வொருத்தர் 5 இயர்ஸ் 7 இயர்ஸ் அப்படின்னு இருக்குது. இது வந்து எப்போ ஆரம்பித்தாங்கன்னா 2010 ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு 3 மாதத்துக்கு, அதாவது 2010 ஆரம்பிச்சிருக்காங்க. ஃப்ரைடே தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் சொன்னாங்க. எல்லாம் முடிச்சுட்டு சனிக்கிழமை வந்து பார்த்தா க்ளோஸ் பண்ணிட்டுருக்குறாங்க. எல்லாம் டியூட்டிக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிறாங்க. வந்தால் கம்பெனி மூடி இருக்குது. எல்லாருக்கும் மெயில் போயிருக்குல்ல, இப்போ தான் செல்லில் வருது. மெயிலில் பார்த்தோன்னே இது மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்கு, உங்களை எலிமினேட் பண்ணிட்டேன் அதான் சொல்கிறாங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஷாக் ஆகிட்டு இன்றைக்கி கோவை கலெக்டர் ஆஃபீஸில் முற்றுகையிட்டிருக்காங்க. அது என்ன ஆகுமோ தெரில பாவம். நிறைய பேர் இஎம்ஐயில் வீடு கட்டியிருப்பாங்க, கல்யாணம் வச்சுருப்பாங்க. அதாவது எல்லாம் யங் சாப் தானே, இதை நம்பி தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. பையன் ஐடியில் ஒர்க் பண்ணுறானே, 75,000 வாங்குறான், 1 லேக் வாங்குறான்னு சொல்லி தான் கட்டியிருப்பாங்க. அவங்க லைஃப்பில் என்ன ஆகுது? நான் அதுதாங்க இதெல்லாம் சொல்லுவேன். அதாவது கவர்மெண்ட் சம்பளம் கம்மியாக இருந்தாலும் ஒரு கிராஜுவல் லைஃப் வரும். இது வந்து நிறைய கொடுத்தனால இவங்க கம்முன்னு இருந்தால் கூட சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த வண்டிக்காரங்க, ஃபோர் வீலர்காரங்க, காருக்காரங்க, கார் கம்பெனி எல்லாமே சொல்லுவாங்க. கூட நம்மளுக்கே அந்த ஒரு ஆசை வரும், நம்ம தான் இவ்வளோ சம்பளம் வேஸ்ட்டாக செலவு பண்ண போகிறோம் அப்படின்ட்டு போய் வீடு வாங்கிடலான்னு ஃப்ளாட்டில் போய் இறங்கிறது. அது ஒரு 50 லட்சம் இல்லை போட்டு அது மாதம் இஎம்ஐ 30,000, வண்டி ஒன்று வாங்கணும், இது அதுன்னு சொல்லி எல்லாத்தையுமே மாட்டினாங்க. இப்போ வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரில பாவம். ரொம்ப புலம்பலாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. காரணம் அது பாருங்களேன், கிராஜுவேட்டி வரலைங்களா, அந்த சர்வீஸ் பணம்னா கொடுத்துருங்க அப்படின்னா ஒரு 5 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்களே அந்த பணமும் வரணும். அதான் அந்த இஎல்லாம் சேர்த்துருப்பாங்களே அந்த லீவு அது. அதே மாதிரி அந்த கிராஜுவேட்டி மெயினாக கேட்குறேன், இந்த மாதிரி சம்பளம் தரலையாம். இன்னொன்று, அந்த ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு போனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்வீஸ் சர்டிஃபிகேட் தருவாங்க, அது கூட இவங்க தரமாட்டாங்க. இப்போ அவங்க எந்த இது எடுத்து போவாங்க? இந்த சர்டிஃபிகேட்லாம் அந்த கம்பெனியில் இருக்கும். அவன் அதை எப்போ இப்போ இன்டர்வியூ இது பண்ணுவான்னு தெரியாது, கொடுப்பான்னு தெரியாது. இதெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது பாவம். அதாவது நம்ம ஐடி ப்ரொஃபஷன் சொல்கிறோம், அதில் எவ்வளோ சிக்கல் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் ஃபுல்லாக அமெரிக்கன் தான். அங்கே எப்போ லீவோ அப்போ தான் இங்கே இது பண்ண முடியும். எல்லாம் நைட் டியூட்டினால அங்கே பகல் இல்லை, நம்மளுக்கு இங்கே நைட்டு ஒர்க் பண்ணணும். அப்படி தான் ஆகிடுது. நம்ம நைட் டியூட்டியும் கிடையாது, அங்கே பகல். ஆனால் அவன் அந்த நேரம் தான் நம்மளை வேலை செய்ய இங்கே வைப்பாங்க.
பாவம் பார்த்து ரொம்ப ரொம்ப பேர் கஷ்டமாக இப்போ இது கொடுக்குறாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து செய்யலாம். ஏன்னா நம்ம வந்து ஆசையை ஜாஸ்தியாக வளர்க்குறது அப்படி மாட்டிக்கிறோம். நல்ல கம்பெனியாக பார்த்து போகணும். நிறைய இப்போ நடக்குதுங்க அந்த மாதிரி. இன்னொருத்தர் யார் என்ன ஒருத்தர் என்னது ஏதோ கிளாஸ் நடத்துகிறான், அதே மூடிட்டாங்களாம். அது ஒரு 500 கோடி ஊழல்ன்றாங்க. எதை நம்பி என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. இப்போ போகிற காலகட்டம் இதில் போகலாமா வேணாமா, ஏமாற்றுவானா ஏமாற்ற மாட்டானா இருக்குது. ரொம்ப கஷ்டமான காலகட்டம். இந்த காலத்து சமூகம் சின்ன யங்ஸ்டர்ஸ்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. அதை பார்த்துன்னு எனக்கே கொஞ்சம் காலம், ஏன் நிறைய பேர் சஃபர் ஆகியிருக்கான். அது பேட்டி கொடு திடீர்னு இப்போ சம்பளம் இல்லைன்னா ஒரு இப்போ ஒரு சம்பளத்துலேயே ஒரு 1000 ரூபா கம்மியாச்சுனால நமக்கு கொஞ்சம் ஒரு இடி ஆகிடும். ஏன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரூட் போட்டு போவோம். திடீர்னு 1000 ரூபா சாப்பிட்டோன்னா ஏன் 1000 ரூபா ஆனால் இல்லைப்பா உனக்கு வந்து பிடி பிடிச்சிட்டாங்க அப்படின்னாலும் என்னத்துக்கு பிடி பிடிக்கிறான் அப்படின்னு நம்ம அப்போவே கேட்போம். திடீர்னு ஏன் அப்படின்னு. அதாவது எங்கள் இதில் வந்து எப்படின்னா ஸ்ட்ரைக்கில் நடக்கும், கலந்துக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கலந்துன்னா பே கட்டுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம யூனியன் பேரை காப்பாற்று ஸ்ட்ரைக்கில் கலந்துப்போம். அது எப்போ எங்களுக்கு காமிக்கும் தெரியுங்களா? பேமெண்ட் டைமில் ஒன் டே சம்பளம் கட்டு, 2 நாள் சம்பளம் கட்டுன்னு வரும். சரி போட்டுன்னு விடுவோம். இது 1 வீக் சம்பளம் கட்டாகுதுன்னு எப்போன்னா இந்த போனஸ் இயருக்கு இயருக்கு தருவாங்க இந்த ஆயுத பூஜை டைமில். அந்த டைமில் ஒரு போனஸு 7,000 வருதுன்னு வைங்களேன். அப்போ எங்களுக்கு 6500 தான் வரும். ஏன் எங்களுக்கு 500 குறைஞ்சேன்னா, நீ அந்த ஒரு வாரம் செஞ்சல்ல அதுக்கு போனஸ் கட் பண்ணிட்டேன்னுவாங்க. அப்போ தான் அது அந்த 500 ரூவா பெரிய விஷயமா தெரியும். இப்போ அது மாதிரி தான் நடக்குது என்னோ. ஆனால் இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்து போங்க. ரொம்ப அதாவது ரொம்ப பைசா அதாவது வருது, அது நல்லா சேமிக்கலான்றதில் தான் நம்ம போகிறோம். சில நேரத்தில் தவறான டைரெக்ஷன்ஸ் மாறிடும். அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. இதில் ஒன்றும் நீங்கள் பசில் ஆகாதீங்க. இந்த கம்பெனி மூடிட்டானேன்னு அந்த கம்பெனி வந்து அழகாக நீங்கள் சர்டிஃபிகேட் மாதிரி வாங்கிட்டு வேறு கம்பெனியில் போய் நல்ல கம்பெனியாக போய் சேருங்க. ஓகே, இது வந்து நம்ம ஒரு அட்வைஸ்லாம் நம்ம பண்ண முடியாது. ஏன்னா அந்த ப்ரொஃபஷனல் நமக்கு தெரியாது. ஒரு ஐடியா கொடுக்குற வைங்களேன், அப்படி வச்சுக்கலாம். ஓகே, இதில் ஒன்றும் பசில் ஆகாதீங்க. மன வருத்தம் ரொம்ப ஃபீல் ஆகிடாதீங்க. ஃபேமிலி எப்படி வேணால் பார்க்கலாம், வாழறது எவ்வளோ வழி இருக்குது. ஓகேவா? அதுதான் சொல்கிறேன். டூ பெஸ்ட், நல்லா பண்ணுங்கள். ஓகே, பை. நிறைய பேசணும் போது, ஏன்னா இதை பார்க்கும்போது கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் குரல் எடுத்து பேசணும் நான் எப்போவுமே எங்கேயுமே அது மாதிரி, அதுக்காக தான் பேசிட்டேன். Okay, bye.